தலைவ தகப்ப நாகிய மோசே பாகம் ஏழு. கடந்த ஆறு பாகங்களிலும் மோசே எவ்வாறு சிறு வயதிலேயே தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டார், எவ்வாறு ஆண்டவரால் உருவாக்கப்பட்டார், ஊழியத்திற்கு என அழைக்கப்பட்டார், எகிப்தில் பார்வோனின் முன்பும் வனாந்தரத்தில் இஸ்ரவேலர் மத்தியிலும் அற்புத அடையாளங்களை செய்து எவ்வாறு தன்னை ஒரு நல்ல தலைவனாகவும் தகப்பனாகவும் வெளிப்படுத்தினார் என்பதைக் கண்டோம். ஆம், இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்தில் நடத்தினது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவனிடமிருந்து நியாயப்பிரமாணத்தை பெற்றுத்தந்தார். மேலும் அவர்களுக்கு வானமன்னாவையும் கன்மலையிலிருந்து தண்ணீரையும் பெற்றுத்தந்தார். எத்தனையோ தடவை இஸ்ரவேல் மக்கள் முறுமுறுத்த பொழுதும் ஆண்டவருக்கும் மோசேக்கும் எதிராய் பேசிய பொழுதும் தேவகோபம் அவர்கள் மேல் வராதபடி அவர்களுக்காக எத்தனையோ முறை தேவ சமூகத்தில் மன்றாடி அழிவிலிருந்து அவர்களை காப்பாற்றினார். மேலும் தேவ சமூகத்தில் தரித்திருந்து தேவனோடு சஞ்சரித்து ஆண்டவர் மோசேயை தன்னுடைய தாசன் என்றும் தான் ஒரு சிநேகிதனுடன் பேசுவது போல் மோசேயிடம் பேசியதாகவும் ஆண்டவராலேயே சாட்சி பெற்றார். ஒரு கட்டத்தில் அவரோடு கூட இருந்து தேவ ஊழியத்தை நிறைவேற்றிய ஆரோனும் மிரியாமும் கூட மோசேக்கு எதிரியாய் பேசிய பொழுதும் அதற்காக தேவன் அவர்களை தண்டித்த பொழுதும் கூட அவர்களுக்காகவும் அவர் பரிந்து பேசினார். இஸ்ரவேல் மக்களை எதிர்த்து புறஜாதி மக்களும் ராஜாக்களும் வந்தபொழுதும் அவர்களையும் வெற்றி கொண்டார். ஆரோனுக்கு பிறகு அவனுடைய மகன் எலெயாசரையும் தனக்குபின் தன் ஸ்தானத்தில் தலைவனாயிருந்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த யோசுவாவையும் ஏற்படுத்தினார். இவை எதிலும் அவர் சுயநலம் உள்ளவராய் நடவாமல் தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் எதையும் தேவனிடமோ மனிதரிடமோ எதிர்பாராமல் தேவ ஊழியத்தை இறுதிவரை உண்மையாய் செய்தார். ஒருமுறை கன்மலையை பார்த்து ஆண்டவர் பேச சொன்ன பொழுது இஸ்ரவேல் மக்களின் முறுமுறுப்பினால் கோபம் கொண்டு கன்மலையை அடித்து அதனிடமிருந்து தண்ணீர் புறப்படும்படியாய் செய்தார். இதனால் தேவ கோபத்திற்கு ஆளாகி கானானுக்குள் பிரவேசிக்கும் பாக்கியத்தை இழந்த பொழுதும் பொறுமையாய் தேவனின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார். இவ்வாறாக தன் வாழ்நாள் முழுவதும் தேவ பணிக்கான தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்த மோசேயின் இறுதிக்கால ஊழியத்தைப் பற்றியும் அவரது அற்புதமான மரணத்தைப் பற்றியும் நாம் இந்த ஏழாம் பாகத்தில் தியானிப்போம். எண்ணாகமம் முப்பத்திரண்டு முதல் முப்பத்து மூன்றில் அப்பொழுது மோசே காத் புத்திரருக்கும் ரூபன் புத்திரருக்கும் யோசேப்பின் குமாரனாகிய மனாசேயின் பாதிக் கோத்திரத்தாருக்கும் எமோரியருடைய ராஜாவாகிய சீகோனின் ராஜ்யத்தையும் பாசானுடைய ராஜாவாகிய ஓகின் ராஜ்யத்தையும் அவைகளைச் சேர்ந்த தேசங்களையும் அவைகளின் எல்லையைச் சுற்றிலுமுள்ள பட்டணங்களையும் கொடுத்தான். இங்கு மோசே இஸ்ரவேல் மக்களில் ரூபன், காத் மற்றும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கு அவர்கள் யோர்தானை கடக்கும் முன்பாகவே அவர்களுக்கு தாங்கள் அதுவரை பிடித்திருந்த இடங்களை பங்கிட்டு தருவதை காணலாம். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் தங்கள் சகோதரருக்கு கானான் தேசத்தை சுதந்தரிக்க யுத்தசன்னதராய் புறப்பட்டு வந்து உதவ வேண்டும் என்பதையும் கட்டளையிடுகிறார். எண்ணாகமம் முப்பத்திரண்டு முதல் இருபத்தெட்டு மைனஸ் முப்பத்திரண்டு.
இவ்வாறாக இஸ்ரவேல் ஜனத்திற்காக எல்லாவற்றையும் திட்டமிட்டு ஒரு நல்ல தலைவனாய் தகப்பனாயிருந்து வழிநடத்திய மோசே தனக்கென ஒன்றை மட்டும் தேவனிடத்தில் வேண்டினார். அக்காலத்திலே நான் கர்த்தரை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் உமது அடியேனுக்கு உமது மகத்துவத்தையும் உமது வல்லமையுள்ள கரத்தையும் காண்பிக்கத் தொடங்கினீர். வானத்திலும் பூமியிலும் உம்முடைய கிரியைகளுக்கும் உம்முடைய வல்லமைகளுக்கும் ஒப்பாகச் செய்யத்தக்க தேவன் யார்? நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்திலுள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன். கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என்மேல் கோபங்கொண்டு எனக்குச் செவிகொடாமல் என்னை நோக்கி, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீ பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறி உன் கண்களை மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் ஏறெடுத்து உன் கண்களினாலே அதை பார். இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை. நீ யோசுவாவுக்கு கட்டளை கொடுத்து அவனை திடப்படுத்தி பலப்படுத்து. அவன் இந்த ஜனங்களுக்கு முன்பாக கடந்து போய் அவனே நீ காணும் தேசத்தை அவர்களுக்கு பங்கிட்டுக் கொடுப்பான் என்றார். உபாகமம் அதிகாலை மூன்று மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் மைனஸ் இருபத்தெட்டு. இங்கு அவருடைய விருப்பம் எல்லாம் கானானுக்குள் சென்று பார்க்க வேண்டும் என்பதாகவே இருப்பதை காணலாம். ஆகிலும் தேவ நியாயத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய தீர்ப்பை அவர் முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறார். மேலும் ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் மோசேக்கு வெளிப்படுத்தினார். உபாகமம் மாலை ஆறு மணி பதினேழு நிமிடங்கள் மைனஸ் பத்தொன்பது வசனங்களில், அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, அவர்கள் சொன்னது சரியே. உன்னைப்போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர்களுக்குச் சொல்லுவார். என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்குச் செவிகொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். இங்கு உன்னைப்போல என்ற தேவனுடைய வார்த்தையானது மோசேயை தேவன் எவ்வளவாய் கனப்படுத்தி கிறிஸ்துவின் ஊழியத்திற்கு நிகராய் ஆண்டவர் கூறுகிறார் என்பதை காணலாம். மேலும் புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதனை நினைவுபடுத்துவதைக் காணலாம். யோவான் காலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள். மேலும் மறுரூப மலையில் மோசே ஆண்டவரோடு பேசுவதும் மத்தேயு பதினேழு முதல் மூன்று மோசேயின் ஊழியம் புதிய ஏற்பாட்டிலும் தொடர்வதை காணலாம். மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் ஊழியத்தில் பலமுறை மோசேயை மேற்கோள் காட்டி பேசுவதை நாம் சுவிசேஷ புத்தகங்களில் காணலாம். இவ்வாறாக தன் ஊழியத்தின் இறுதி காலத்தை உணர்ந்த மோசே இஸ்ரவேல் மக்களிடம் தனது இறுதிக்கால செய்தியை உரைப்பதை பின்வருமாறு காணலாம். உபாகமம் முப்பத்தொன்று முதல் ஒன்று மைனஸ் ஆறு வசனங்களில், பின்னும் மோசே போய் இஸ்ரவேலர் யாவரையும் நோக்கி, இன்று நான் நூற்றிருபது வயதுள்ளவன், இனி நான் போக்கும் வரத்துமாயிருக்கக்கூடாது, இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோடே சொல்லியிருக்கிறார்.
உன் தேவனாகிய கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார், அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார், நீ அவர்கள் தேசத்தைச் சுதந்தரிப்பாய். கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான். கர்த்தர் அழித்த எமோரியரின் ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் அவர்கள் தேசத்திற்கும் செய்தது போலவே அவர்களுக்கும் செய்வார். நான் உங்களுக்கு விதித்த கட்டளைகளின்படி அவர்களுக்குச் செய்வதற்கு கர்த்தர் அவர்களை உங்களுக்கு ஒப்புக் கொடுப்பார். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர்தாமே உன்னோடே கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். இங்கு மோசே சகலத்தையும் திட்டமும் தெளிவுமாக உணர்ந்தவராக இஸ்ரவேல் மக்களுக்கு நடக்கப் போகிறவற்றைப் பற்றி கூறியுள்ளார். வசனம் இரண்டில் இனிதான் அவர்களோடு வரப்போவதில்லை என்பதையும், யோர்தானை கடந்து அவர்கள் மாத்திரமே போகப் போகிறார்கள் என்பதையும், அதே நேரத்தில் வசனம் மூன்றில் கர்த்தர்தாமே அவர்களுக்கு துணை நின்று அவர்களை தொடர்ந்து வழி நடத்துவார் என்பதையும், தன் ஸ்தானத்தில் தனக்கு பதிலாக யோசுவா இருப்பார் என்பதையும் தீர்க்கமாக கூறுகிறார். மேலும் வசனம் நான்கு முதல் ஆறு வரையில் நிச்சயமாக ஆண்டவர் அவர்களுக்கு முன்பாக புறஜாதி மக்களை துரத்தி கானானை சுதந்தரிக்க செய்வார் என்பதையும் கூறுகிறார். மேலும் உபாகமம் முப்பத்தொன்று முதல் ஏழு எட்டு வசனங்களில் பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்தரிக்கும்படி செய்வாய். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். இங்கு இஸ்ரவேல் மக்களுக்கு வரும் காரியங்களை அறிவித்தது போல் யோசுவாவிற்கும் என்ன நடக்கும், அதற்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறுகிறார். இவ்வாறாக மோசே எல்லாவற்றையும் கூறின பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதோ நீ மரிக்குங்காலம் சமீபித்திருக்கிறது, நான் யோசுவாவுக்கு கட்டளை கொடுக்கும்படி அவனை அழைத்து கொண்டு ஆசரிப்பு கூடாரத்தில் வந்து நில்லுங்கள் என்றார். அப்படியே மோசேயும் யோசுவாவும் போய் ஆசரிப்பு கூடாரத்தில் நின்றார்கள். கர்த்தர் கூடாரத்திலே மேகஸ்தம்பத்தில் தரிசனமானார். மேகஸ்தம்பம் கூடார வாசல் மேல் நின்றது. உபாகமம் முப்பத்தொன்று முதல் பதினான்கு பதினைந்து. உபாகமம் முப்பத்தொன்று முதல் இருபத்து நான்கு மைனஸ் முப்பது வசனங்களில் மோசே இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் முழுவதையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி முடித்த பின்பு மோசே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரை நோக்கி, நீங்கள் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்திலே வையுங்கள், அங்கே அது உனக்கு விரோதமான சாட்சியாயிருக்கும். நான் உன் கலக குணத்தையும் உன் கடின கழுத்தையும் அறிந்திருக்கிறேன். இன்று நான் இன்னும் உங்களுடன் உயிரோடிருக்கையில் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினீர்களே, என் மரணத்திற்குப் பின்பு எவ்வளவு அதிகமாய் கலகம் பண்ணுவீர்கள்?
உங்கள் கோத்திரங்களிலுள்ள மூப்பர் உங்கள் அதிபதிகள் எல்லாருடைய காதுகளும் கேட்கத்தக்கதாக நான் இந்த வார்த்தைகளைச் சொல்லவும் அவர்களுக்கு விரோதமாக வானத்தையும் பூமியையும் சாட்சி வைக்கவும் அவர்களை என்னிடத்தில் கூடிவரச் செய்யுங்கள். என் மரணத்திற்குப் பின்பு நீங்கள் நிச்சயமாய் உங்களை கெடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட வழியை விட்டு விலகுவீர்கள். ஆகையால் கடைசி நாட்களில் தீங்கு உங்களுக்கு நேரிடும். உங்கள் கைக்கிரியைகளினாலே கர்த்தரை கோபப்படுத்தும்படிக்கு அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்வீர்கள் என்பதை அறிவேன் என்று சொல்லி இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் கேட்க மோசே இந்த பாட்டின் வார்த்தைகளை முடியும் வரையும் சொன்னான். இங்கு மோசே இம்மட்டும் தான் தன் வாயால் கூறின நியாயப்பிரமாண சட்டங்களை புத்தகமாக எழுதி லேவியராகிய தேவ ஊழியத்தை செய்பவர்களிடம் கொடுத்து அதை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்தில் வைக்க சொல்கிறார். மேலும் வசனம் இருபத்தேழில் நான் உன் கலக குணத்தையும் உன் கடின கழுத்தையும் அறிந்திருக்கிறேன், இன்று நான் இன்னும் உங்களுடன் உயிரோடிருக்கையில் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினீர்களே, என் மரணத்திற்குப் பின்பு எவ்வளவு அதிகமாய் கலகம் பண்ணுவீர்கள். இங்கு அவர் இஸ்ரவேல் மக்களை குறை கூறுவதைப் போல் காணப்பட்டாலும் உண்மையில் அவருடைய தகப்பனுடைய உள்ளம் இங்கு வெளிப்படுகிறது. ஒருபுறம் தெளிவாக இஸ்ரவேல் மக்கள் வருங்காலங்களிலும் தேவனை விட்டு விலகிப் போவார்கள் என்பதை அறிந்திருந்தார். அதே நேரத்தில் அவர்களுக்காக பரிந்து பேசி அவர்களை நடத்த தான் இனி இருக்கப் போவதில்லையே என்று அங்கலாய்வே அவரை இவ்வாறு பேச செய்தது. அவர் கூறியவாறே அவருக்கு பிறகு யோசுவாவின் காலத்திலும் நியாயாதிபதிகள் மற்றும் ராஜாக்களின் காலத்திலும் மக்கள் ஆண்டவரை விட்டு போனதை நாம் வேதத்தில் காணலாம். மோசே அவர்களை ஒரு நல்ல தலைவனாகவும் தகப்பனாகவும் இருந்து வழிநடத்தியது போல் பிறகு யாரும் எழும்பவில்லை என்பதையும் வேதத்தில் காணலாம். உபாகமம் முப்பத்திரண்டு முதல் நாற்பத்தைந்து மைனஸ் நாற்பத்தேழு வசனங்களில் மோசே இந்த வார்த்தைகளையெல்லாம் இஸ்ரவேலர் யாவருக்கும் சொல்லி முடித்த பின்பு அவர்களை நோக்கி, இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படியெல்லாம் உங்கள் பிள்ளைகள் செய்யும்படி கவனமாயிருக்க நீங்கள் அவர்களுக்கு கற்பிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு சாட்சியாய் ஒப்புவிக்கிற வார்த்தைகளையெல்லாம் உங்கள் மனதிலே வையுங்கள். இது உங்களுக்கு வியர்த்தமான காரியம் அல்லவே, இது உங்கள் ஜீவனாயிருக்கிறது. நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படி யோர்தானை கடந்து போய்ச் சேரும் தேசத்தில் இதனால் உங்கள் நாட்களை நீடிக்க பண்ணுவீர்கள் என்றான். இங்கு மறுபடியும் மறுபடியும் இஸ்ரவேலர் தேவனின் நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அதை அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் கூற வேண்டும். மேலும் அதுவே அவர்களுக்கு அவர்கள் சுதந்தரிக்கப் போகும் கானான் தேசத்தில் நன்மையை தரும் என்பதை இறுதியாக உறுதியாக கூறி அவர்களை எச்சரிக்கிறார். உபாகமம் முப்பத்திரண்டு முதல் நாற்பத்தெட்டு மைனஸ் ஐம்பத்திரண்டு வசனங்களில், அந்த நாளிலேதானே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்திலுள்ள இந்த அபாரீம் என்னும் மலைகளிலிருக்கிற நேபோ பர்வதத்தில் ஏறி நான் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார். நீங்கள் சீன் வனாந்தரத்திலுள்ள காதேசிலே மேரிபாவின் தண்ணீர் சமீபத்தில் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே என்னை பரிசுத்தம் பண்ணாமல் அவர்கள் நடுவே என் கட்டளைகளை மீறினதினாலே உன் சகோதரனாகிய ஆரோன் ஓர் என்னும் மலையிலே மரித்து தன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்பட்டது போல நீயும் ஏறப்போகிற மலையிலே மரித்து உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கப்போகிற எதிரேயிருக்கிற தேசத்தை நீ பார்ப்பாய், ஆனாலும் அதற்குள் நீ பிரவேசிப்பதில்லை என்றார். இங்கு ஏற்கனவே ஆண்டவர் கூறியபடி மோசேயின் மரணத்திற்கு முன்னர் அவர் அபாரீம் மலையில் ஏறி நேபோ பர்வதத்தில் இருந்து கானான் தேசத்தை பார்க்கவும் அத்தோடு அவருடைய சரீர பிரகாரமான ஓட்டம் முடியவும் செய்யும் என்பதை கூறுகிறார். தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது உபாகமம் முப்பத்து மூன்று முதல் ஒன்று. ஆதியாகமம் நாற்பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இஸ்ரவேலரின் பன்னிரண்டு கோத்திரத்தை குறித்து எப்படி யாக்கோபு தீர்க்க தரிசனம் உரைத்தாரோ அதேபோல மோசேயும் இஸ்ரவேல் மக்களை குறித்து உரைத்த தீர்க்க தரிசனத்தை உபாகமம் முப்பத்து மூன்றாம் அதிகாரத்தில் காணலாம். இறுதியாக பின்பு மோசே மோவாபின் சமனான வெளிகளிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையிலிருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறினான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தான் மட்டுமுள்ள கீலேயாத் தேசம் அனைத்தையும், நப்தலி தேசம் அனைத்தையும், எப்ராயிம் மனாசே என்பவர்களின் தேசத்தையும், கடைசிச் சமுத்திரம் வரைக்குமுள்ள யூதா தேசம் அனைத்தையும், தென்புறத்தையும், சோவார் வரைக்குமுள்ள பேரீச்ச மரங்களின் பட்டணம் என்னும் ஊர்முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்காகிய சமனான பூமியையும் காண்பித்தார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, நான் உங்கள் சந்ததிக்குக் கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான், இதை உன் கண் காணும்படி செய்தேன், ஆனாலும் நீ அவ்விடத்திற்கு கடந்து போவதில்லை என்றார். உபாகமம் முப்பத்து நான்கு முதல் ஒன்று மைனஸ் நான்கு. மோசே ஒரு சிறந்த ஊழியத்தை செய்த பொழுதும் ஒரு சிறு தவற்றால் அவரால் கானான் தேசத்திற்குள் செல்ல முடியாவிட்டாலும் அதை அவர் தன் மாம்ச கண்களால் கண்ணார காண தேவன் வழி செய்தார். மோசே அதைக் கண்டு களிகூர்ந்தார். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேதக் குழியை அறியான். உபாகமம் முப்பத்து நான்கு முதல் ஐந்து ஆறு. இவ்வாறாக ஒரு அற்புதமான ஊழியத்தை செய்த மோசேயின் ஊழியம் ஓர் முடிவிற்கு வந்தது. இங்கு அற்புதமான காரியம் என்னவென்றால் அவருடைய மாம்ச சரீரத்தை கூட தேவனே எடுத்துக்கொண்டார். ஒரு சிநேகிதன் மற்றொரு சிநேகிதனுடன் பேசுவது போல மோசே தன் மாம்ச சரீரத்தில் இருந்த பொழுதே தேவனோடு உறவாடினார்.
தேவனுடைய மகிமை பிரத்தியட்சமாய் அவருடைய முகத்தில் பிரகாசித்தது. இப்படிப்பட்ட மகிமையான அனுபவங்களை தன் மாம்சரீரத்தில் இருந்த பொழுதே பெற்ற மோசேயின் சரீரத்தை தேவனே பாதுகாத்தார். உபாகமம் முப்பத்து நான்கு முதல் ஏழு கூறுகிறது, மோசே மரிக்கிறபோது நூற்றிருபது வயதாயிருந்தான். அவன் கண் இருளடையவுமில்லை, அவன் பெலன் குறையவுமில்லை. ஆம், தேவனுடைய மகிமை தங்கிய மோசேயின் மாம்ச சரீரத்தின் பெலன் கூட குறையாமல் ஆண்டவர் பார்த்து கொண்டார். தன் வாழ்வின் இறுதிவரை முழு பெலத்தோடு ஊழியத்தை செய்தார். உபாகமம் முப்பத்து நான்கு முதல் எட்டில் இஸ்ரவேல் புத்திரர் மோவாபின் சமனான வெளிகளில் மோசேக்காக முப்பது நாள் அழுது கொண்டிருந்தார்கள். மோசேக்காக அழுது துக்கங்கொண்டாடின நாட்கள் முடிந்தது. இங்கு மோசே மரித்துப்போனதை அறிந்த அவர்கள் அவருக்காக முப்பது நாள் துக்கம் கொண்டாடினர். உபாகமம் முப்பத்து நான்கு முதல் ஒன்பது கூறுகிறது, மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள். இங்கு மோசேயின் மேலிருந்த அபிஷேகம் யோசுவாவிற்குள் கடந்து வந்ததைக் கண்ட மக்கள் மோசே கூறியபடியே யோசுவாவிற்கு கீழ்ப்படிகிறதை காணலாம். இறுதியாக உபாகமம் முப்பத்து நான்கு முதல் பத்து மைனஸ் பன்னிரண்டு வசனங்களில் மோசே எகிப்து தேசத்திலே பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் அவனை அனுப்பிச் செய்வித்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவன் இஸ்ரவேலர் எல்லாருக்கும் பிரத்தியட்சமாய்ச் செய்த சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செய்கைகளையும் பார்த்தால் கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப் போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும். இங்கு மோசேயின் ஊழியத்திற்கான முடிவுரையை வேதமே மேற்கண்ட வசனங்களில் அருமையாக தருகிறது. ஆம், எகிப்தில் பார்வோன் முன்பாக ஆரம்பித்த அவருடைய ஊழியம் நாற்பது வருட காலமாக இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் தொடர்ந்தது. இந்த நாற்பது வருட காலத்தில் தேவனின் மூலமாக அவருடைய கட்டளையின்படியே அவர் செய்த அற்புதங்களும் வல்லமையான செயல்கள் யாவும் இஸ்ரவேல் மக்களின் விடுதலைக்காகவும் அவர்கள் கானான் சென்று சேர்வதற்காகவுமே நடத்தப்பட்டது. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பாவ உலகாகிய இவ்வெகிப்தில் இருந்து நம்மை விடுவித்து இவ்வனாந்தர பாதையான இவ்வுலக வாழ்க்கையின் வழியாய் நம்மை பரம கானானான பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கவே வந்தார். இறுதியாக வசனம் பன்னிரண்டில் கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப் போல என்ற வார்த்தை மிகவும் அற்புதமானது. மனிதர்கள் யாருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை மோசே பெற்றிருந்ததை இது குறிப்பிடுகிறது. எபிரெயர் மூன்று முதல் ஐந்து ஆறு வசனங்களில் சொல்லப்படப்போகிற காரியங்களுக்குச் சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான்.
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆம், உண்மையில் இஸ்ரவேல் மக்களுக்கு மோசேயைக் காட்டிலும் சிறந்த தலைவன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் கிடைக்கவில்லை. ஆனால் நமக்கோ மோசேயைக் காட்டிலும் பெரியவரான கிறிஸ்துவே தேவனுடைய குமாரனாக நம்மையும் தேவனுடைய பிள்ளைகளாக பரலோக ராஜ்யத்திற்கு கூட்டி சேர்க்கிறவராக கிடைத்துள்ளார். மோசே ஒரு நல்ல தலைவனாக, தகப்பனாக, தீர்க்கதரிசியாக, ஆசாரியனாக, பரிந்து பேசுகிறவராக இஸ்ரேல் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இன்று நம் அனைவருக்கும் அப்படியே இருக்கிறார். இப்படியாக கிறிஸ்துவுக்கு நிழலாக பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்களை வழிநடத்திய மோசேக்காக ஆண்டவரை துதிப்போமாக. மோசேயை காட்டிலும் மேலானவரான கிறிஸ்துவையே நமக்காக தந்ததற்காகவும் ஆண்டவரை துதிப்போமாக. ஆமென். அல்லேலூயா.